தூத்துக்குடி வஉசி கல்லூரியில் அரசு நிர்ணயித்த கட்டணத்தை விட அதிக கட்டணம் வசூலிப்பதாக குற்றம் சாட்டி மூன்றாவது நாளாக மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் அரசு உதவி பெறும் வ.உ. சிதம்பரனார் அரசு கல்லூரி இயங்கி வருகிறது. இந்த கல்லூரியில் சுமார் 4000த்திற்கும் அதிகமானோர் பயின்று வருகின்றனர். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் இந்த கல்லூரியில் அரசு நிர்ணயித்த கட்டணத்தை விட அதிக கல்வி கட்டணம் வசூலிப்பதாக மாணவர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். குறிப்பாக பராமரிப்பு கட்டணம் என கூறி மாணவர்களிடம் 2000 முதல் 5000 ரூபாய் வரை வசூலிப்பதாகவும், கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டில் அதிக கட்டணம் வசூலிப்பதாகவும் மாணவர்கள் கூறுகின்றனர். குடும்ப சூழல் காரணமாக பகுதி நேர பணிக்கு சென்று அதில் கிடைக்கும் பணத்தை வைத்து கூட கல்லூரியில் கட்டணம் செலுத்த முடியவில்லை என மாணவர்கள் வேதனை தெரிவித்தனர். இதன் காரணமாக கடந்த 2 நாட்களாக வகுப்பை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த மாணவர்கள் இன்று மூன்றாவது நாளாக போராட்டத்தை தொடர்ந்துள்ளனர். தமிழக அரசு இந்த விவகாரத்தில் தலையிடும் வரை, தங்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படும் வரை வகுப்பு புறக்கணிப்பு போராட்டம் தொடரும் என மாணவ மாணவிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
மூணாவது ஸ்ட்ரைக். நாங்க எதுக்கு ஸ்ட்ரைக் பண்றோம்னா, போன வருஷம் வாங்கினதை விட இந்த வருஷம் ரொம்பவே ஃபீஸ் கூட்டியிருக்காங்க. இங்க வந்து நிறைய பேர் பார்ட் டைம் ஜாப் போய் தான் வேலை பார்த்து தான் ஃபீஸ் கட்டுறாங்க. அவங்களால ஃபீஸ் கட்ட முடியல. அதனால தான் நாங்க இந்த ஸ்ட்ரைக் பண்ணிருக்கோம். நேற்று நாங்க பேச்சுவார்த்தைக்கு போனோம். ஆனா அந்த பேச்சுவார்த்தையில கட்ட முடியாது, மாத்த முடியாதுன்னு எங்க கிட்ட சொல்லிட்டாங்க. ஸோ நாங்களும் போராட்டத்தை முடிக்க போறது கிடையாது. அவங்க என்னைக்கு எங்களுக்கு சாதகமா தீர்ப்பை கொண்டு வராங்களோ அது வரை நான் எங்களோட போராட்டம் தொடர்ந்துட்டே தான் இருக்கும்.